ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி நாளைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். கல்யாணத்தை முடிச்சுட்டு ரிசப்ஷனுக்கு கொடைக்கானலுக்கு போயிடுறாங்க. அங்கே விஜயும் காவேரியும் பார்த்து வேணுக்குனே போய் வம்பிழுக்கிறாங்க. குத்தாட்டம் டான்ஸ் போடுறாங்க. போயிட்டு பத்தி அடி தாலி கட்டிட்டேன், உன்னால் என்ன பண்ண முடியும், உன் வீட்டுக்கு வந்து உன்னை நான் கொடுமைப்படுத்தி உன்னை ஓட ஓட விரட்டுறேன்டி அப்படின்னு காவேரிட்ட போய் ராகினி பயங்கரமாக வம்பிழுக்கிறாங்க. நீ வீட்டுக்கு வாடி உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போகிறாங்க. காவேரி ஒன்றும் சொல்ல முடியல. ஆனால் விஜய் இருந்துட்டு என் பொண்டாட்டி பேசுகிற ரைட்ஸ் யாருக்குமே இங்கே இல்லை. டே அஜய் வாடா, வீட்டுக்கு வாடா, அது யார் வீடு நினச்ச, என் வீட்டுக்குள்ள வந்து யாருக்கு எந்த இதுவும் உரிமை இல்லை, பேசுறதுக்கு ரைட்ஸ் இல்லை. என் பொண்டாட்டி மகாராணி மாதிரி அந்த வீட்டில் வாழ்வா, என் வீட்டில் வர்றதுக்கு யார் வரணும் வரக்கூடாங்கிறதுக்கு அனுமதிக்கிறதுக்கு என்னோட பொறுப்பு. நீ வீட்டுக்குள்ள வந்துருவியா, வந்து காலை வச்சு பாரேன், அப்புறம் வச்சுக்கிறேன் உங்களை அப்படின்னுட்டு வா காவேரி அப்படின்னு சொல்லி போகிறாங்க. உடனே பசுபதி இருந்துட்டு என்ன இவன் காலை வச்சு பாருங்கிறானே, சம்மந்தி என்ன சம்மந்தி அவன் வீடுங்கிற மாதிரி பேசிட்டு போகிறான், அப்போ உங்களுக்கு அதில் பங்கு இல்லையா அப்படின்னு பசுபதி கேட்குறாங்க. உடனே அட விடுங்க சம்மந்தி, இவன் அப்படி தான் பேசிட்டு போவான் அப்படின்னுட்டு இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது தெரியலையே, இது அவன் வீடு தான் நம்ம வீடுன்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே என் மாமனார் முடிவெடுக்கணுங்க, அவர் இருக்காரு, இவன் என்ன சின்ன பையன், இதை பற்றி நீங்கள் நினைக்காதீங்க சம்மந்தி அப்படின்னு அன்பு சமாளிக்கிறாரு. உடனே பசுபதி இருந்துட்டு, பசுபதி இல்லைங்க இவர் அன்புக்கிட்ட போய் அஜய் என்ன பண்ணுறாங்க, அப்பா என்னப்பா இவங்க சொத்து பத்து இருக்கா வீடு உன் இதுலையான்னு கேட்குறாங்க. நான் அன்னைக்கே பொய்யெல்லாம் சொல்லாதப்பான்னு சொன்னேன், கேட்டியாப்பா? டேய் விடுறா, கல்யாணம்னா 1000 ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் செய்யும், 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுறது இல்லையா, இப்போ என்ன இவன் என்ன பெரிய யோக்கியமா, ஜெயிலுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்தவன், காவேரி குடும்பத்தையே அலக்கழிச்சவன். அப்பா அப்புறம் அங்கே சொன்னேன் பொய் சொல்கிறீங்க, என் காவேரி அண்ணி தான் பொய் சொன்னுச்சு, என் சம்மந்தி நல்லவர்னு சொன்னியப்பா, அது சும்மாவா? டே அங்கே அப்படி தான் நான் சொல்ல முடியும், அடுத்த முன்னாடி உன் மாமனாரை விட்டு கொடுத்து பேசினா நம்மளையும் விட்டு கொடுத்த மாதிரி இழிவாயிரும், அப்படி கேடு கட்டவன் குடும்பத்தில் போய் ஏன் பொண்ணு எடுத்தே நம்மளை திருப்பிடுவாங்கல்ல, நான் அவங்கள தூக்கி வச்சு பேசுனது நம்மளுக்காக தாண்டா, நம்மளை சரி கட்டிக்கிறதுக்காக தான். ஓ அப்படியா அப்பா, நீ பெரிய கில்லாடிதான்ப்பா, பசுபதியோட நீ பெரிய ஆளாக இருப்ப போல இருக்கே. டேய் மாமனார்னு கெத்தா சொல்கிறா, அப்புறம் இந்த பேச்சு தான் நாளைக்கு பேச்சு பேர் வந்துடும், பேரை சொல்லியெல்லாம் கூப்பிட்டு பழகிறாத, அவன் தான் உனக்கு பிடிமானமே அப்படிங்கிறாங்க. சரிப்பா சரிப்பா நான் அப்படியே நடந்துக்கிறேன்ப்பா, இப்போ என்னப்பா பண்ணுறது, அங்கே போய் ஏதாவது தகராறு பண்ணால் விஜய் அண்ணன் இருந்துட்டு என் வீடு வராதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, இருக்கவே இருக்காடா உங்கள் அம்மா, என்னப்பா சொல்கிற? ஆமாம் அவளை தூண்டி விட்டுற வேண்டியதேன், நாங்கள் அந்த வீட்டை விட்டு போகணுமா அப்படி இப்படின்னு உங்கள் அம்மா அழுதான்னு வச்சுக்கவேன். இந்த பயலுக்கு உன் அம்மாவுக்கு உங்கள் அம்மா மேலே உன்னை விட பாசம் அதிகம், உயிரை வச்சிருக்கான், அதனால அவளுக்காண்டி நம்மளை வீட்டுக்கு ஏற்றுக்குவாண்டா அப்படிங்கிறாங்க. அப்பா என்னப்பா எனக்கு பாசம் இல்லையா? டேய் சும்மா இருடா அப்படின்னு சொல்கிறாரு. என்ன இருந்தாலும் விஜய் அளவுக்கு நீ பாசம் வைக்கல தாண்டா, இருந்தாலும் அவன் அந்த உன் அம்மாவுக்காண்டி விடுவான்டா, வீட்டுக்குள்ள விட்டுருவோம்டா, அப்புறம் விடுறா அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு ராகினி மனசு போல் நடந்துக்க, உன் மாமனார் மனசு போல் நடந்துக்க, சொத்து பாதி சொத்து பூராத்தையும் எழுதி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கான், ஸோ வந்ததுக்கப்புறம் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு அன்பு அப்படி சமாதானப்படுத்துறாங்க. ரெண்டு பேரும் அப்பனும் மகனும் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. என்ன சம்மந்தி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை சம்மந்தி, இந்த விஜயை போயிட்டு என்ன பண்ணிக்கலாம்னு நாங்கள் யோசனை பண்ணிட்டு இருக்கோம். அட விடுங்க சம்மந்தி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வாங்க நமக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே ஆட்டம் போட்டுட்டு ஆட்டம் பாட்டம் தாளத்தோட போயிட்டு இருக்காங்க. இப்படி அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு சந்தோஷத்தோட அடுத்த கெட்ட ஒரு நல்ல பொருத்தமே இல்லாத மாப்பிள்ளை இருந்தாலும் பரவாயில்ல, இன்னொருத்தியை கெடுக்கணும் அவளை குளிக்கல தள்ளணும் அப்படின்ட்டு இந்த ராகினி பசுபதியும் தான் குழியில் விழுகிறது தெரியாமல் போயிட்டு இருக்காங்க. ஆட்டம் பாட்டத்தோட கும்மாளத்தோட அப்படியே கவலைப்பட்டாலும் அதை அப்படியே தூசி தொடச்சி தூர்வாரி போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. போக போக தான் இந்த பசுபதிக்கு ராகினிக்கும் தெரிய போகுது, ஒன்றுமே இல்லாத வெறும் பையன் மொட்டை பையில தான் தாலி கட்டியிருக்கோம் அப்படின்னுட்டு. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.